முதல்ல இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆரம்ப காலம், அதாவது தொடக்கத்திலிருந்தே நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தொடக்கத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறதுனா ஜாதக கட்டத்தில் 12 பாவகங்கள் உண்டு. லக்னங்கிறது 1ஆம் பாவகம். அப்படியே எண்ணி வந்தீங்க அப்படின்னா 12 பாவகங்கள் உண்டு. லக்னம் 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 பாவகங்கள். இதில் 1 5 9 இந்த 3 வீட்டுக்கும் கோணங்கள் அப்படின்னு பேர். இந்த 3 வீட்டுக்கும் கோணங்கள் அப்படின்னு பேர். 1 4 1 4 7 10 வந்ததுன்னா அதுக்கு கேந்திரம்னு பேர். 2 11க்கு உபஜயஸ்தானம்னு பேர். 3 6 8 12க்கு மறைவு ஸ்தானம்னு பேர். இப்படி 4 விதமான பிரிவுகளை கொண்டது தான் நமது ஜாத ராசி கட்டம். இதில் 1 4 7 10 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடங்களுக்கு கேந்திரங்கள் அப்படின்னு பேர். எப்படி 1 4 7 10 அப்படிங்கிறதுக்கு கேந்திரங்கள் அப்படின்னு பேர். இந்த கேந்திரங்களில் சுபகிரகங்கள் அமர்ந்து அதை வலுப்படுத்துவதால் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு எடுத்து சொல்வது இந்த சதுர்கேந்திர யோகம். அப்போ சதுர்கேந்திர யோகம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேந்திரங்கள்ல சுபகிரகங்கள் அமர்வதால் அந்த ஜாதகருக்கு உண்டாகக்கூடிய நன்மைகளை நமக்கு எடுத்து கூறுவது தான் இந்த சதுர்கேந்திர யோகம்.